அவன் நீ எடுக்கிறத பாத்துட்டேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
ஏன் நான் எடுக்கிறத பார்த்துட்டான்னா என்ன பண்ணுவேன் அவன்?
அவனுக்கு வேணும்னு கேட்பேன். ஐயோ, கீழே விழுந்துறாங்க.
ஆமா, கீழே விழுகாதுன்னு நம்புவான். எல்லாமே நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஆ எப்படி
அந்த பின்னு எடுத்துட்டியா?
இந்த பின்ன எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்துட்டேன்.
சி பின்னு. இன்னொரு பின்னு உள்ள பத்திரமா இருக்குல்ல?
இருக்கு இருக்கு. ஓகே, இப்போ லைவ்ல தான் போயிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்துகிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன்.
ஆமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும்போது யாரும் போயிட வேணாம், வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க.
ஒரே சவுண்டா தான் கேட்கும்.
அதனால வெயிட் பண்ணுங்க.
சோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
இப்போ இந்த சுந்தரிட்ட நான் கொடுத்துட்றேன். அப்புறம் நீங்க அப்படியே பார்த்துக்கலாம்.
ஏன் நீங்க பேச மாட்டீங்களா?
நானும் பேசுறேன், நீ பேசுவோம், வியனும் பேசுவேன்.
ஆமா ஆமா.
ஓகே, அது கட்டப்பையை கொண்டுட்டு போயிருச்சா?
ஆ
அது கட்டப்பையை கொண்டுட்டு போயிருச்சுல.
ஆ குடுத்து விட்டாச்சு.
நான் மைக்கு கணக்கில் வைக்கிறேன் கீழே.
நான் எடுத்துக்கவா?
எடுத்துக்க எடுத்துக்க,
ரெண்டு இருக்கா ஒண்ணு இருக்கா?
ரெண்டுமே இருக்கு.
இன்னொன்னு நீங்க எடுத்துக்கிறீங்களா?
நான் எடுத்துக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆன்ல இருக்கா?
ஆன்ல தான் இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது? ஆ, நாம ஹலோ பேசுவோம். நீ தான் ஹாய் சொல்ல போற. ஹலோ ஹலோ பேசு.
வணக்கம் மக்களே, எப்படி கேக்குது அப்படிங்கறதெல்லாம் தெரியல. நீங்க தான் கமெண்ட் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓகே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகே
பார்வையற்றவன் யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணிக்கோங்க பார்த்துட்டு இருக்கவங்க. நாங்க பஸ்ல தான் போயிட்டு இருக்கோம்.
ஓகே, பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம்.
ஸோ சவுண்டு கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என் ஓகே, சவுண்டை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கோ.
ம்
ஓகே, நான் பேக் சைடு கேமரா மாற்றிருக்கேன். ஃப்ரண்ட்ல நம்ம மூஞ்சி போய்ட்டா தெரியும். ஓகே, அதனால அதை பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பேசுறது நினைக்கிறேன். என் மைக் ஆன்ல இருக்கா? ஓகே, ஆன்ல தான் இருக்கு.
ஓகே, சேட் பண்ணுங்க, பார்த்துட்டு இருக்கவங்க பேசுங்க.
இந்த இருக்கேன் விஎன்னு.
வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
சாரி, விஎன் இந்த இருக்கேன்.
நாங்களும் இருக்கோம்.
அப்புறம் என்ன தஞ்சாவூருக்கு போயிருந்தோம்.
தஞ்சாவூருக்கு போனோம்
ஏன்னா இது பேப்பர் கரெக்ஷன் பண்ணதுக்கு நான் நாளை கழிச்சு வந்து பள்ளிக்கூடம் திறக்குது.
பேப்பர் கரெக்ஷன் பண்ண.
முக்கியமாக இந்த மிட்டம் தேர்வுகளுக்கான பேப்பரை வந்து எங்கள் அக்கா மகா தான் இது பண்ணி கொடுத்தாங்க. அதனால் போயிட்டு வரோம். இப்போ விஎனை தான் கூட்டிகிட்டு போனோம். இன்றைக்கி வந்து விஎன் தொப்பி பாப்பாவில் சரியான ஆட்டம்.
சப்பாத்தி
அது பேர் சப்பாத்தி இல்லை.
கல்ச்சாவா?
அது சாப்பிட்டாப்புல யாரோ ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ!
ஒருத்தர் தான் பாத்துட்டு இருக்கீங்க.
ஓகே, ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே,
பாத்துட்டு இருக்க ஒருத்தருக்கும் மிகுந்த நன்றி, வாழ்த்து.
யாரோ ஃபோன் பண்றாங்க.
யார் கஸ்தூரியா?
இந்த அது சமைக்கிறதுக்கு சாமான் வச்சுக்கலாம்.
ம். ஏய் கையெல்லாம்.
ஓகே, பஸ்ல வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா, நீ ஏன் கூப்பிடுறான்?
என்னப்பா
அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடுற.
நானு கூப்பிடுறேன். அம்மாவுக்கு என்னப்பா வச்சிருக்க?
அம்மா என்னம்மா?
அம்மா.
அப்படிதான் தஞ்சாவூருக்கு வந்தோம் பேப்பர் கரெக்ஷன் பண்ண கொடுக்கறதுக்கு.
பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்ப திரும்ப நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு
கொடுத்துட்டு வாங்கியாச்சு, பேப்பர் எல்லாம் வாங்கியாச்சு.
அப்புறம் தொப்பி பாப்பாவில போய் சாப்பிட்டோம். இன்னைக்கு புத்தக கண்காட்சி போற பிளான் இருந்துச்சு.
அது கேன்சல் ஆயிருச்சு.
சில விஷயங்களால கேன்சல் ஆயிருச்சு. என்ன செய்யறது?
என்னோட போனும் ரிப்பேர் ஆயிருச்சு.
ஆமா, இயன்றவரை போராடு சேனல் வந்து கொஞ்ச நாளைக்கு லைவ் வர மாட்டாங்க.
வர முடியாது, என்ன பண்றது, நம்ம நேரம்.
ஏன்னா வந்து செல்லை வந்து
இருந்தாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும் போய்.
எல்லாருமே இயன்றவரை போராடு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டுல கூட என்னன்னா என்னது, நான் என் வீட்டுல கூட வர சொன்னேன். ஆனா அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு லேப்டாப்ல இருந்து வர முடியுமான்னு பார்ப்போம்.
ஓகே, லேப்டாப்ல இருந்து வந்து வருவாங்களாம்.
அவங்க வந்து ஹாட்ஸ்பாட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம வர முயற்சி செய்யலாம். ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். லைக் தட்டி விடுங்க. இதுல வைங்க, சேட் ஆல்ல செட் பண்ணி வச்சுங்க.
ஓகே, ஆமா ஆமா, யோ
அப்பா கிள்றான்டா, அப்படி செய்யக்கூடாது, அம்மாவுக்கு வலிக்கும்ல. அப்படி செய்யக்கூடாது, வலிக்கும்.
என்னப்பா
பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாம் அந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விடுங்க.
என்னப்பா
இயன்றவரை போராடி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
என்னப்பா? ஓகே, கரெக்டா இருப்பாங்களே இதுல. ஓகே, நம்ம நேர்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப கந்தர்வ கோட்டை வந்துருக்குது வண்டி. அதான் தாய் ஒரு ஆள் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க என் பேர் ரொம்ப நேரம். ஒருவேளை அது நமக்கு பக்கா கூட இருக்கலாம் அப்படின்னு நம்புவோம்.
சில நேரம் பக்கா இருக்கும், சில நேரம் அது உண்மையா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
நம்ம உண்மையா இருக்குன்னு நினைச்சு வருத்தப்படுறதை விட
பக்குன்னு நினைச்சுக்கலாங்கிறீங்களா?
பக்குன்னு நினைச்சு சந்தோஷப்படலாம் அப்படின்னு.
சரி சரி.
ஓகே, 2 பேர் பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கிறனால என்ன செய்ய, என் முகம் வேற ரொம்ப க்ளோஸ் அப்ல இருந்தாலும் இருக்கும்.
பாத்துட்டு இருக்கவங்க லைக்கை தட்டி விடுங்க. ஆமா, இது ரொம்ப லாங்ல காமிக்க முடியாது, பஸ்ல வந்துட்டு இருக்கோம்ல, அதனாலதான். ஸோ பார்வையற்றவன் யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நாங்க Schezwan chicken rice.
Okay, fried rice
ஆமா, ஷெஸ்வான் தான் செம ஸ்பைசியா இருக்கும்ட்டு.
செஸ்வான் தான் வந்து சுந்தரிக்கு வேணும், எனக்கு ரொம்ப உரப்பா இருக்கும்னு வாங்கி கடைசியில அதுல முக்காசியை நான் தான் சாப்பிட்டேன்.
அப்படி தலையாட்ட கூடாது.
அப்புறம் அப்புறம் என்னது,
இது gobi Manchurian dry
gobi Manchurian dry வாங்கி சாப்பிட்டாங்க.
வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் மட்டன் சுக்கா சாப்பிட்டோம்.
மட்டன் சுக்கா சாப்பிட்டேன்.
<laughs>
கோபி மஞ்சூரியன் ட்ரை சாப்பிட்டோம் நம்ம 2 பேரும்.
நீங்க சாப்பிட்டீங்க?
அப்புறம் நானும் தான் சாப்பிட்டேன். அதை 4 பேர் சாப்பிட்டா அதை கடைசி வரைக்கும் திங்க முடியாம இருந்துச்சுன்னா அது எவ்வளவு கேவலமா இருந்துச்சு பாருங்க.
சரி சரி. நல்லாதான்.
அது நல்லா இருந்துச்சு. இவங்க சாப்பிடுற லட்சணத்தை பாருங்கன்னு சொல்ல வர்றேன்.
ஆஹா, அப்படியே அசிங்கப்படுத்துறது. அப்புறம் அப்படியே ஒரு
மொத்தம் 3 பிள்ளைங்க வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்க அக்கா மக, எங்க அக்கா மகளோட ஃப்ரெண்டு, அப்புறம் சொன்ன என் வீட்டுக்காரமான 3 பிள்ளைங்க சேர்ந்து லாஸ்ட்ல அது வந்து தின்னு முடிச்ச அப்புறம் தானே வந்துச்சு.
இன்னொரு பொண்ணு வந்துச்சு அப்புறம் லாஸ்டா. ஆமா,
அதுக்கெல்லாம் வந்து ஒரு கோபி மஞ்சூரியனை சாப்பிட முடியல. அப்புறம் என்ன செய்யறேன், நானே தான் அப்புறம் அந்த செஸ்வான் ஃப்ரைட் ரைஸையும் நான் தான் ஒரு ஆளா சாப்பிட்டேன்.
ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் நானும் சாப்பிட்டு அவரும் சாப்பிட்டு வேற சாப்பாடே வாங்கல யாரும்.
நான் எனக்கு வேற ஏதாச்சும் வாங்கலாம், மட்டன்ல ஏதாச்சும் வாங்கலாம்னு பார்த்தேன். சரி, அப்புறம் இதே யாருமே சாப்பிடலையா, அப்புறம் நம்மளே சாப்பிட்றோம்ட்டு என்ன செஞ்சேன்,
சரி மன்னிச்சுங்க, இன்னொரு நாள் நான் வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு.
நானே சாப்பிட்டுட்டேன். அப்புறம்
நீங்க உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் வாங்கி தரேன் ஒரு நாள்.
அடுத்து மட்டன் சுக்கா சாப்பிட்டேன் நானு. அதை முழுசா நான் தான் சாப்பிட்டேன். அப்புறம் போன உடனே கேசரி கொடுத்தாங்க,
ஆமா, கேசரி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம். அப்புறம் தொப்பி பாப்பா இங்க வந்து யாருமே பெருசா இல்லை, அப்படியே ஃப்ரீயா.
எனக்கு தெரிஞ்ச ஸ்விக்கி ஆர்டர்ஸ் தான் நிறைய வரும்னு ஃபீல் ஆகுது.
இல்ல அது பெரிய கடைங்கிறனால நிறைய பேர் வந்து பக்கத்துல இது பண்றதுனால எல்லாம் வருது. ஆனா தம்பி பையன் நல்லா ஆடி ஓடி ஆடி விளையாண்டான்.
ஆமா, எல்லாரையும் அப்படியே அவன் பக்கம் கட்டி இழுத்துட்டேன்.
பணியாளர்கள்ல இருந்து மேனேஜர்ல இருந்து எல்லாரும் விஎன் முன்னாடி தான் திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு வந்து கல்ச்சர் வாங்கி கொடுத்தான்.
கல்ச்சர்ல கல்ச்சா.
கல்ச்சர் வாங்கி கொடுத்தான். அது வந்து கிட்டத்தட்ட சப்பாத்தி தான் அவன் சப்பாத்தி சப்பாத்தின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சேர்த்து அது இல்லைன்னு அப்புறம் இது கொடுத்தாங்க. அது நல்லா இருந்துச்சுன்னா அது
அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் வேணுமான்னு வீணா வந்து கேக்குறாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
வியனுக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீயாவே தர்றோம் அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனா அவன் ஐஸ்கிரீமே திங்கல. அப்புறம் கேசரி வந்து கேட்டாங்க. கேசரி என்ன ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுத்தது இல்ல, ஐஸ்கிரீம் கொடுத்தது இல்ல.
இல்ல, இது வரைக்கும் நம்ம வியனுக்கு கொடுத்தது இல்ல ஐஸ்கிரீம்லாம்.
அதே மாதிரி அப்படிங்கிறனால வச்சிருந்தோம்.
இன்னும் கொஞ்சம் பெரிய பையன் ஆகட்டும்.
அடுத்து அவனுக்கு என்ன கேசரியும் அவனுக்கு ஒரு தட்டு. அதுல வேற நாங்க ஒரு 5 பேர் போயிருந்தோம். 4 பேரா, ஆமா 4 பேர் வியனுக்கு சேர்த்து 5 பேருக்கு தனித்தனி பிளேட்ல கேசரிய வாயில வச்சோன்னே தூணு ஒரு தூப்பிட்டு போயிட்டேன்.
ஆனா நல்லாதான் இருந்துச்சு கேசரி.
ஆனா கேசரி நல்லா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் போன வாரமும் நான் தஞ்சாவூருக்கு வந்திருந்தேன். போன வாரம் இந்த வாரத்தோட தொடக்கத்துல நினைக்கிறேன், திங்கக்கிழமை இல்ல டியூஸ்டே.
மண்டே.
என்னப்பா
யார் பாத்துட்டு இருக்காங்க? சேட் ஏதாவது வந்திருக்கா? பேசுறதெல்லாம் தெளிவா கேக்குதா அப்படிங்கறதெல்லாம் சொல்லுங்க. என்ன
ஓகே, எதுவும் இல்லையா?
எத்தனை பேர் பாக்குறாங்க?
அது ஒரு ஆள் தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு காட்டுது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பேசுறது கேட்கலன்னு நினைக்கிறேன். எப்படி அதான் இது என்ன செக் பண்ணதுக்கு சுந்தரியோட செல்லும் அதான் டச் இல்லாம இருக்கிறதுனால நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமா, என்னோட மொபைலும் இல்ல, டச் இது கரெக்டா தானே ஒர்க்கா மாட்டிருக்கு.
மைக்கெல்லாம் கரெக்டாக தான் மாட்டிருக்கு. அதுல எல்லாம் இல்லை.
சோ எப்படி கேக்குது அப்படிங்கறதெல்லாம் நீங்க தான் சொல்லணும்.
அது அதெல்லாம் அந்த இதெல்லாம் இண்டிகேட்டர்லாம் எரியுது.
Okay okay.
ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், படுத்துக்கிட்டு நீ பஸ்ல மத்தியானம் நானு வியனு தூங்கிக்கிட்டு வந்தேன்.
வரும்போது படுத்து தூங்கியாச்சு.
இப்ப கும்மாளம் போட்டுருக்கேன். அந்த தொப்பி பாப்பால ஒரே ஆட்டம் தான். அங்க வெறும் லைட்டா இருந்தோடனே எல்லா சுச்சி பாக்ஸுக்கும் போறது, பிரிட்ஜுக்கு போறது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன் அவன். அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அப்புறம் என்ன ஆச்சு தம்பி, இப்ப பஸ்ல கூட நின்றுக்கிட்டு தான் வரேன், விடு, நான் கூட பாத்துக்கிறேன், நான் கூட பிடிச்சிக்கிறேன் விடு.
ம், வேணாம் வேணாம், நான் முடிச்சுக்கிறேன். நீ ஒழுங்கா நின்னு.
இது பண்ணிக்கிட்டு அப்புறம் சாந்தின்னு ஒரு கடை இருந்துச்சு.
ம்,
அந்த கடையில தான் அங்கே ஒரு டீ, நான் ஒரு காஃபி.
அங்க போயிட்டு ஒரு டீ அடிச்சுட்டு
அப்புறம் வீயனுக்கு வடை வாங்கினா அங்கே உள்ள அந்த வடையும் சாப்பிடல. இது
சப்பாத்தி சாப்பிட்டாரு.
சப்பாத்தி தான் வேணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் சரின்ட்டு தூக்கிக்கிட்டு 1 கிலோமீட்டர் அவனை தூக்கிட்டு போனேன். எனக்கு தான் கை வலிச்சிருச்சு. போய் உட்காந்துக்கிட்டு சொல்றேன்.
கொஞ்ச நேரம் கஸ்தூரி வாங்கிக்கலையா?
அது இங்கே அவங்க நான் தான் ஏறிட்டு
எனக்கு தெரியாது, இல்லாட்டி நானாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்.
அப்புறம் தான் அப்புறம்.